நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து 1963ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், வைஜெயந்தி மாலா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த சித்தூர் ராணி பத்மினி. இந்த படத்துக்கு இசை ஜி ராமநாதன், இயக்கம் CH Narayanamurthy, தயாரிப்பு RM Ramanathan, Uma pictures. இந்த படம் வெளியான தேதி 9/2/1963. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பானுமதி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த அறிவாளி. இந்த படத்துக்கு இசை SV Venkatraman, இயக்கம் AT Krishnaswamy, தயாரிப்பு AT Krishnaswamy, ATK productions. இந்த படம் வெளியான தேதி 1/3/1963. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த இருவர் உள்ளம். இந்த படத்துக்கு இசை KV Mahadevan, இயக்கம் LV Prasad, தயாரிப்பு ஆனந்த் பிரசாத் மூவிஸ். இந்த படம் வெளியான தேதி 29/3/1963. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நாலாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த நான் வணங்கும் தெய்வம். இந்த படத்துக்கு இசை KV Mahadevan, இயக்கம் கே சோமு, தயாரிப்பு CD Chettiar, Sathyanarayana pictures. இந்த படம் வெளியான தேதி 12/4/1963. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த குலமகள் ராதை. இந்த படத்துக்கு இசை KV Mahadevan, இயக்கம் AP Nagarajan, தயாரிப்பு ஸ்பைடர் பிலிம்ஸ். இந்த படம் வெளியான தேதி 7/6/1963. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் ஆறாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த பார் மகளே பார். இந்த படத்துக்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இயக்கம் ஏ பீம்சிங், தயாரிப்பு VC Subburaman, Kasthuri films. இந்த படம் வெளியான தேதி 11/7/1963. இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இந்த லிஸ்டில் ஏழாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், விஜயகுமாரி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த குங்குமம். இந்த படத்துக்கு இசை KV Mahadevan, இயக்கம் கிருஷ்ணன் பஞ்சு, தயாரிப்பு கே மோகன், ராஜமணி பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி 2.
8 1963. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் எட்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்ரி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த இரத்தத் திலகம். இந்த படத்துக்கு இசை கே.வி. மகாதேவன், இயக்கம் தாதா மிராசி, தயாரிப்பு பஞ்சு அருணாச்சலம், நேஷனல் மூவிஸ். இந்த படம் வெளியான தேதி 14/9/1963. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் ஒன்பதாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த கல்யாணியன் கணவன். இந்த படத்துக்கு இசை எஸ்.எம். சுப்பையா நாயுடு, இயக்கம் ஸ்ரீராமுலு நாயுடு, தயாரிப்பு ஸ்ரீராமுலு நாயுடு. இந்த படம் வெளியான தேதி 20/9/1963. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் இறுதியாக 10வது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தேவிகா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த அன்னை இல்லம். இந்த படத்துக்கு இசை கே.வி. மகாதேவன், இயக்கம் பி. மாதவன், தயாரிப்பு எம்.ஆர். சந்தானம், கமலா பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி 15/11/1963. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது.
இது போன்ற அரிய தகவல்களுடன் கூடிய தரமான வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்க இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.